வணக்கம் நண்பர்களே, நம்ம ஃபார்மோட ரெண்டாவது வீடியோ. ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறப்போ நமக்கு இனிஷியலாக ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா, நம்மளை சுற்றியும் நம்மளோட தோட்டம் தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு இது தேவையில்லை. நம்ம நம்ம கோழினால் அடுத்தவங்களோட இடத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபென்சிங் வேணும். ஸோ இப்போதைக்கு எங்களோட இந்த ஃபென்சிங் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த ஃபென்சிங்குள்ளே தான் வந்துட்டு இப்போதைக்கு கோழி வளர்த்த போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அந்த பக்கம் பார்க்குறீங்க இல்லையா, அதுவும் வந்துட்டு நம்ம இடம் தான். அதில் வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆரம்பம் வந்துட்டு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ரீசன்னால் பார்த்திங்கன்னா இந்த இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கோழிங்களோட எண்ணிக்கை அதிகமாகிறப்போ நம்ம வந்துட்டு அந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன வேணும் அப்படின்னா கோழிங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபென்சிங், பாதுகாப்பான இருக்கிறதுக்கான ஒரு ஃபென்சிங். ஃபென்சிங் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பனில் விடுறதை விட ஓப்பனில் விடுறப்போ நமக்கு தீவன செலவு கம்மியாகலாம். ஆனால் பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். நம்மளுது ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கருக்கு ஃபென்சிங் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நல்ல ஓப்பனாகவே ஃப்ரீ ரேஞ்சில் விட்றோம் அப்படின்னா நாய் தொந்தரவு மற்ற தொந்தரவெல்லாம் இருக்கும். அது இல்லாமல் இருக்கவும் நமக்கு ஃபென்சிங் வந்துட்டு வேணும். ஸோ நம்ம கோழி பண்ணைக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டில் அடையிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம், கீழே இருக்கக்கூடாது. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற இடத்த வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி இந்த சிமெண்ட் சீட் போட்ட ஒரு சின்ன கொட்டாய் வந்துட்டு இருந்தது. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடுங்க வந்துட்டு முன்னாடி கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ இது ரெண்டு குட்டி மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு சவுக்கு குச்சிகளை வந்துட்டு வச்சுட்டோம். ஸோ நைட்டில் வந்துட்டு கோழிங்க இது மேலே ஏறி வந்துட்டு அடைஞ்சிக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஃபார்ம் வச்சுருக்கிறப்போ அடை வைக்கிறதுக்காக இந்த கூடை வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அது எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா கூடைங்க இருந்தது, அது இப்போ எல்லாமே போயிடுச்சு, திரும்ப வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த ரெண்டு கூண்டுங்க இருக்குது. ஸோ நம்ம எதையும் புதுசாக வந்துட்டு வாங்கலை, இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த கூண்டு. இதுக்கு வந்துட்டு இந்த கதவு போயிடுச்சு. ஸோ இந்த கதவு மட்டும் இந்த கதவு போயிடுச்சு, இந்த கதவு மட்டும் ரெடி பண்ணணும். அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு கூண்டு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா தகரம் போட்டது தான், அப்போதைக்கு சிம்பிளாக பண்ணது. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த தகரமெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த உடஞ்ச சிமெண்ட் சீட்டெலாம் வச்சுட்டு உள்ளே வச்சுட்டோம். கோழி முட்டை விடுறதுக்கு அந்த அட்டைப்பெட்டி வந்துட்டு அங்கே உள்ளே வச்சுருக்கோம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெரிய செலவு ஒன்றும் எங்களுக்கு கிடையாது, எல்லாமே இருக்கிறது மட்டும்தான். இந்த ஃபென்சிங்கும் எங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தது, இந்த ஷெட்டும் ஆல்ரெடி இருந்தது. அது இல்லாமல் அந்த ரெண்டு கூண்டும் வந்துட்டு ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தது தான். ஸோ அதனால் இந்த இடத்துக்குன்னு நாங்கள் திரும்ப ஆரம்பிக்கிறப்போ எந்த செலவுமே பண்ணலை. இது வந்து ஸ்டார்டிங்கில் இருந்த அமைப்பு மட்டும்தான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட வரும்.